ஒன்றிய பாஜக அரசு நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்காமல் தமிழகத்தை புறக்கணித்ததை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பெரியார் சிலை முன்பு திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் SMP Duraivelan தலைமையில் மன்னார்குடி நகர வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்றிய அரசு மத்திய பட்ஜெட்டில் நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை புறக்கணித்ததை கண்டித்தும் விவசாயிகள் எதிர்பார்க்கும் வகையில் எந்த திட்டங்களையும் விவசாயத்திற்காக நிதிநிலை அறிக்கையில் கொண்டு வராததை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் திருவாரூர் மாவட்ட தலைவர் துரைவேலன், மன்னார்குடி நகர தலைவர் கனகவேல் உட்பட மாவட்ட நகர வட்டார நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராகுல் தலைமையை வலுப்படுத்த ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். தமிழக மேம்பாட்டிற்கான நிதியை ஒதுக்கீடு செய், உடனே செய். பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. மாநிலங்களுக்கு இடையே பாரபட்சம் காட்டாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மாநில மக்களை ஏமாற்றாதே. மாநில மக்களை ஏமாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அழிக்க நினைக்காதே. நாட்டை காப்போம், நாட்டை காப்போம். மோடியிடமிருந்து நாட்டை காப்போம். நாட்டை காப்போம், நாட்டை காப்போம். மோசடியிடமிருந்து நாட்டை காப்போம். தலைவர் ராகுல் தலைமையை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை. மாவட்ட தலைவர் SMP Duraivelan, மாவட்ட தலைவர் SMP Duraivelan.
Chandrababu பிஜேபியை விட்டு வெளியிலே வந்தார். வந்தபோது என்ன தெரியுமா செய்தார்? என்ன காரணம் என்று நிருபர்கள் கேட்டபோது சொன்னார், கூட்டணி அமையும் போது பிஜேபி கொடுத்த வாக்குறுதி எதையுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை, அதனால் நான் வெளியிலே வந்து விட்டேன் என்று அன்றைக்கு சொன்ன சந்திரபாபு நாயுடு. அதே சந்திரபாபு நாயுடு, அதே நிதிஷ்குமார் அவர்களும் ஏமாறத்தான் போகிறார்கள், அவர்களும் துரோகம் செய்யப்படத்தான் போகிறார்கள். நிதிஷ்குமாரும் அந்த சந்திரபாபு நாயுடுவும் அவர்களுடைய இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு பிஜேபி அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறது.